ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் newstn சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். நேயர்களுக்கு வணக்கம். திடீர்னு எடப்பாடி சாமி டெல்லி பயணம் மேற்கொண்டிருக்கிறார். இப்போது அவர் டெல்லி விமான நிலையத்தில் இறங்கியிருக்காரு. அவர் எதுக்காக இங்க வந்திருக்காரு அப்படின்னு யாருக்குமே தெரியல. ஒருவேளை மீண்டும் இலையுதிர் காலம் கூட்டணி பேச்சுவார்த்தை அதுக்காக இவர் வந்திருக்காரா, இல்லைன்னா ரைடு ஏதாவது வரப்போகுதுன்னு முன்கூட்டியே சோர்ஸ் மூலியமா அவருக்கு தகவல் வந்து அதுல இருந்து தப்பிக்கிறதுக்காக இங்க வந்திருக்காரா, அப்படி இல்லைன்னா வெயில் சென்னையில அதிகமா இருக்கு, சேலத்துல அதிகமா இருக்கு, அதனால டெல்லியில போய் வரலாம் போயிட்டு வருவோம்னு சுத்தி பார்க்க வந்திருக்காரா, இல்ல சும்மா வந்திருக்காரா, என்ன காரணம் அப்படின்னு இன்னைக்கு அரசியல் உலகமே வந்து ஒரு வியப்பா இருக்கு. அவரே வந்துகிட்டு இருக்காரு, என்ன காரணம்னு நம்ம அவர்கிட்ட கேட்போம். சார் வணக்கம் சார். இப்ப திடீர்னு டெல்லிக்கு வந்திருக்கீங்க, என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கலாமா சார்? எதுக்காக வந்திருக்கீங்க சார்? சார் இப்ப நீங்க பேச்சுவார்த்தை, கூட்டணி பேச்சுவார்த்தைன்னு சொல்றாங்க, அதுக்காக தான் நீங்க வந்திருக்கீங்களா? ஒருவேளை இருக்குமோ சார்? இப்போ நீங்க டெல்லியில சுத்தி பார்க்க தான் வந்திருக்கீங்கன்னு சொல்லிக்கிறாங்க, அதுக்காக ஏதாவது இருக்குமா சார்? சொல்ல முடியுமா சார்? ஏதாவது ரைட்ல இருந்து தப்பிக்கிறதுக்காக நீங்க வந்திருக்கீங்களா சார்? ரொம்ப பரபரப்பா நடந்துகிட்டே இருக்கீங்க, என்ன காரணம் சார்? அவசர அவசரமா நடந்துகிட்டு இருக்கீங்க, என்ன காரணமா இருக்கும் சார்? சார் கொஞ்சம் ப்ளீஸ் சார், சார் சார் கொஞ்சம் சொல்லிட்டு போங்க சார், என்னத்துக்காக டெல்லிக்கு வந்திருக்கீங்க சார்?
என் கட்சி ஆபீஸ்க்கு வந்திருக்கும்பா.
கட்சி ஆபீஸ்க்கு வந்திருக்கீங்க, ஒண்ணுமே இல்லாத காரணம் சார். கட்சி ஆபீஸுக்கு சும்மா வந்திருக்கிறாரு, வேற எந்த காரணமும் இல்ல. ஆனா கட்சி ஆபீஸ்ல யாரையாவது போய் சந்திக்கிறாரா, இல்ல வெளியில வந்து வேற ஏதாவது கட்சி ஆபீஸ்ல போய் யாரையாவது சந்திக்கிறாரா அப்படிங்கிறத நம்ம எக்ஸ்க்ளூசிவா சொல்ல காத்துக்கிட்டு இருக்கோம். இதோ அவர்களை தொடர்ந்து கூடவே மாஜிக்களும் வந்துகிட்டு இருக்காங்க, அவங்ககிட்டயும் நம்ம என்னன்னு கேட்போம். சார் எதுக்காக திடீர்னு நீங்களும் படையெடுத்துறீங்க டெல்லிக்கு? கூட்டணி பேச்சுவார்த்தையா? எல்லாரும் சேர்ந்து முடிவெடுக்க போறீங்களா கூட்டணி?
யாரு கூட கூட்டணி?
பூ கட்சியோட.
அவங்களோட நாங்க எதுக்குங்க கூட்டணி வைக்கணும்? எங்க ஒட்டு இல்ல உறவு இல்லைன்னு ஆகி போச்சு. திரும்ப திரும்ப ஏன் அவங்க கூட கூட்டணி வைக்கணும்? கூட்டணிலாம் கிடையாதுங்க, அது வேற கட்சிங்க, அது எங்களுக்கு அதுக்கு சம்பந்தமே கிடையாது.
அப்படியா?
நாங்க எதுக்கு கூட்டணி வைக்கிறோம்?
அப்ப நீங்க கூட்டணி வைக்க மாட்டீங்க, உறுதியா வைக்க மாட்டீங்க.
இவங்களோட கூட்டணி வச்சுதாங்க எங்க ஆட்சியே போச்சு. இல்லைன்னா நான் ஜெயிச்சிருப்பேங்க. ராயபுரத்துல வந்து நான்லாம் தோக்குறாள். நான் மனம் திறந்து சொல்றேன், இதுவரையில சொல்ல, நீங்க கேள்வி கேட்டுதான் சொல்றேன். 25 வருஷம் முடிசூடா மன்னனா ராயபுரத்துல இருந்தேன் நானு. தோல்வி என்பது அறியாதவனா இருந்தேன் நானு. யாரால தோத்தேன்? பிஜேபியால தான் தோத்தேன். bjp இல்லைன்னா நான்லாம் இந்நேரம் சட்டமன்றத்துக்கு போயிருக்க வேண்டிய ஆளு. bjp இருக்கிறதுனால என் தொகுதியில ராயபுரத்துல 40,000 சிறுபான்மையின மக்கள், 40,000 ஓட்டு இஸ்லாமியர்.
புரியுதுங்களா? நாங்க அப்படி எப்படி அங்க போய் கூட்டணி வைப்போம்? நான் தோத்தது காரணமே அவங்க தாங்க. சும்மா இதெல்லாம் கேட்டுட்டு இருக்காதீங்க என்கிட்ட.
அதானே. ஆ,
மேடம் நீங்க சொல்லுங்க, அப்ப கூட்டணி உறுதி இல்ல, கன்ஃபார்ம் தானே?
கன்ஃபார்மா இல்ல.
கொஞ்சம் தலைமைக்கு கட்டுப்பட்டு அப்படியே இருக்கின்னு இருக்கிறோம். மத்தபடி நாங்க எங்களை அவுத்து விட்டாங்கன்னு வச்சுக்கோ, சிறகு அடிப்போம் நாங்க.
சரி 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 சார், சரி சரி.
புரியுதுங்களா? ஆமா.
அப்ப இவங்க கூட்டணி வைக்க மாட்டாங்க, அதுல ரொம்ப உறுதியா இருக்கிறாங்க. எதுவா இருந்தாலும் இன்னைக்கு ராத்திரி 10 மணிக்கு மேல நமக்கு எல்லாமே தெரிஞ்சிரும்.
ஜி,
வாங்க சாமி வாங்க. அதுக்கு ஒரு குறை இல்லை. அப்புறம் எதுக்கு அர்ஜென்ட்டாக வர சொன்னேன்னா, இதான் 2026 பிளான்.
ஆ. ஓ.
70லேருந்து 75 சீட்டு உங்களுக்கு தரோம். ஆனால் அது எங்கெங்கன்னுலாம் சொல்ல முடியாது.
ஆ.
நீங்கள் எங்கே வெயிட்டாக இருக்கோ அங்கே நம்மால் நிற்கும்.
அதாவது
என்னது அதாவது ரெண்டு ஆப்ஷன் தரேன்.
ம்.
இது வந்து உங்களுக்கு ஓகேனா ஓகே, ஓகேவா? ரெண்டு ஆப்ஷன் தரேன். ஒன்று ஓகே, ரெண்டாவது ஓகே.
ம். இல்லை ஜி, ரெண்டும் ஓகேவா இருக்கு.
ஓகே, அப்போ ரெண்டு ஓகே. உங்கள் ஆளுங்களே ஃபோன் போட்டு வர சொல்.
சரி என்ன? ம். ஹலோ. ஆ வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க.
வாங்க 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 வாங்க. இந்த இதான் நம்ம புது பிளானு. உங்களுக்கு 70லேருந்து 75 தராங்க, நல்லா பார்த்துக்கோ. ஓகே?
சீட்டா
ஆமாம் ஆமாம்.
ஜி, எனக்கு என்னன்னா ஒரு 6 மாசத்துக்கு அப்புறம் இதை பத்தி நம்ம பேசினா கரெக்டா இருக்கும். ஏன்னா நம்ம தலைவர் 6 மாசத்துக்கு அப்புறம் தான் கூட்டணியை பத்தி பேசணும்னு சொல்லியிருக்காருல்ல.
அது 6 மாதம் சொல்லலே, 6 நாள் சொன்னேன், தப்பாக புரிஞ்சிட்டீங்கன்னு சொல்கிறேங்க. முடிஞ்சிச்சு. வேற என்ன பிரச்சனை?
ஜி, இப்ப போய் கூட்டணி வச்சோம்னா புதுசா வந்த கட்சியெல்லாம் என்ன நினைப்பாங்க? அப்புறம் ஆளுங்கட்சியே ஜெயிச்சிரும்ல.
அச்சா
இப்போ புதுசா வந்தவங்களுக்கு பலமாயிடும் ஜி, அது சரி வராதுல்ல.
அப்படி சொல்கிறேன்.
ம்.
சரி, உங்களுக்கு நான் 2 ஆப்ஷன் தரேன்.
ஆ
ம். ஆ.
இப்போ இது வந்து உங்களுக்கு வேணும், நம்ம கூட்டணி உங்களுக்கு வேணும், ஆப்ஷன் 1.
ஆ இன்னொன்னு வேணாம்.
ம். ஆ.
ஆப்ஷன் 2 வேணும்.
ஐயோ.
என்ன ஜி ரெண்டுமே வேணும் வேணும்னா என்ன?
2 வேணும், அவ்வளோதான். நீங்களே சொல்லியாச்சு. பாய்.
சரி
ம்.
50 மினிட்ஸ் ஆயிடுச்சு. பாய், போயிட்டோம்.
ம். ம்.
இதுக்கு தான் வெள்ளையும் சொல்லியும் அலைஞ்சிட்டு இருந்தாங்களா? வரட்டும். ஸ்டாண்டிஸ் எப்படி பறப்பீங்க?
சிறகு அடிப்போம் நாங்க.
அந்த ஆடியோ
முடிசூடா மன்னனா ராயபுரத்துல இருந்தேன் நான்.
வேகமா சூசாவே இல்லை. தைரியமான ஆளு. Iron man.
அரசியல் அதெல்லாம் சகஜங்க சும்மா.
ம்.
ஆமா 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 ஆமா.
ஓ வா.
அங்க சட்டமன்றம் நடக்குது, இங்க கூட்டணி. விளங்குமா எதிர்கட்சி? திருப்பத்தூர் மாவட்டம் கன்றாயன்பள்ளி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி மாணவர்களே, உங்க எல்லாருக்கும் இன்னைக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கோம். நீங்க நல்லா ஜெயிச்சு பண்ணிருக்கீங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் பரிசு கொடுக்கறதுக்காக நம்ம ஸ்கூலுக்கு சீஃப் கெஸ்ட்டு ஒன்றிய அவங்க தலைவி அவங்க வராங்க. ஊராட்சி ஒன்றிய தலைவி தான் அவங்க. வாங்க மேடம், வாங்க வாங்க மேடம்.
ம்.
நீங்க தான் வந்து மாணவர்களுக்கு பரிசெல்லாம் கொடுக்கணும்.
கண்டிப்பா. என் கணவர் வந்திருக்காரு.
பொறுப்புல இருக்கீங்க.
அவரு பரிசு குடுக்கணும்னு ஆசைப்படுறாரு.
கணவரா? அப்படியா?
ஆ.
கண்டிப்பா வர சொல்லுங்க, கண்டிப்பா.
ம். வாங்க, வாங்க.
அவருடைய கணவரும் வந்திருக்கிறாரு, அவரும் சேர்ந்து இன்னைக்கு பரிசு கொடுப்பாரு. எல்லாரும் சேர்ந்து வாங்கிக்கோங்க. என்ன? Okay sir, super.
ம். ம்.
கொடுத்துடலாங்களா? ஓகேவா?
ஆ குடுத்துடலாம், குடுத்துடலாம்.
பாட்டு பாட்டு பாடணும் நான்.
அவர் ஒரு பாட்டு பாடணும்னு
பாட்டு. ஆமா, அது சார் ஒரு பாட்டு பாடுறாராம். அவர் அந்த பாட்டை பாட்டு அதுக்கப்புறமா நாங்க கேட்போம். சார் நான் பாடு பாடு.
வெரி குட் சிங்கர் சார் நான்.
சரி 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 சரி.
உன்னை பார்த்ததும் எனக்கு ஏறுதே கிக்கே, நீ ராணி மாமனுக்கே தக்காளி தக்கே.
போதும் போதும் சார், போதும் போதும். சூப்பர். எல்லா மாணவர்களும் தயவு செய்து கெஞ்சி கேட்கிறேன், இவர் நீங்க நல்லா பாருங்க, எப்பேற்பட்ட மனுஷன், எவ்வளவு கேவலமானவர்னா இப்படி இருக்கணும். தயவு செய்து இவரெல்லாம் ரோல் மாடலா எந்த ஆளும் எடுத்துக்காதீங்க. ஏன்னா இவர் வந்து சரித்திர பதிவேடு குற்றவாளி, அக்யூஸ்டு. தெளிவா சொல்லணும்னா ஏகப்பட்ட கொள்ளை வழக்குகள் இவர் மேல நிலுவையில இருக்காமா. கேட்கும் போதே ஜாலியா இருக்கு, இப்படி இருக்குல்ல. அது மட்டும் இல்ல, பெரிய சம்பவமே பண்ணியிருக்காரு. ஆந்திரால போய் 100 சவர நகையை திருடிட்டு வந்திருக்காரு. இங்க காவல்துறையை கைது பண்ணி விலங்கு வச்சு இழுத்துட்டு போகும்போது தன்னுடைய அரசியல் பலத்தெல்லாம் வச்சு காவல்துறையவே அடிச்சு தப்பிச்சு அங்க ஓடி இருக்காருன்னா பாருங்க. இல்ல இல்ல, பெருமை பேசிதானே ஆகணும். அதனால இவரை மாதிரி இந்த ஜென்மம் மாதிரி நீங்க எல்லாம் தயவு செய்து ஒரு ரோல் மாடலை எடுத்துடக்கூடாது. தயவு செய்து படிச்சு நல்ல இடத்துக்கு போயிடணும், சரிங்களா? ஏன்னா அரசு பள்ளியோட நிலைமை எப்படி இருக்கு பாருங்க. மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்ன்ற பேர்ல யார் யாரோ உள்ள வராங்க, யார் கண்ட்ரோல்ல இருக்குன்னே தெரியல. வந்தா உட்காந்து அழுக வைக்கிறது, இல்லைன்னா இப்படி அக்யூஸ்டா வர்றது. ரொம்ப நன்றி சார். அடுத்து அடிக்கடி நீங்க உங்க அரசியல் பலத்தை யூஸ் பண்ணி உள்ள வரணும். ஓகே, நன்றி sir. Sir good morning. Good morning.
ஏய் அப்படியா?
சொல்லுங்க சார்.
என்ன good morning?
Happy morning.
Time என்ன?
9 சார்.
கரெக்டாக பாரு.
9:03.
லேட்டாக வரக்கூடாதுன்னு தெரியும்ல. 9:03 அசால்ட்டாக சொல்கிற. நேற்று லேட்டு தானே? நேற்று எத்தனை மணிக்கு வந்த?
9:05.
ஒரு நாளைக்கு ஒரு மாதத்துக்கு 3 தடவைக்கு மேலே லேட்டாக வரக்கூடாதுன்னு தெரியும்ல. இதோட 4வது நாள் late. Loss of pay half day. கிளம்பு. நாளைக்கு லேட்டாக வந்தா full day loss of pay. கிளம்பு. லீவ் எத்தனை நாள் போட்ட?
3 நாள் சார்.
3 நாள் லீவு, 2 நாள் லாஸ் ஆஃப் பே. ஒரு மாதத்துக்கு ஒரு நாள் தான் லீவு. கிளம்பு.
சார், இது ஒரு சின்ன பேசணும்னு நினச்சேன்.
என்னது?
நான் சேர்ந்து 1 இயர் ஆயிடுச்சு.
ஆ ஆ அப்ரைசல் நீ பண்ற வேலை கிழிக்கிறதுக்கு அப்ரைசல் உனக்கு.
அப்ரைசல் தரேன்னு சொன்னீங்க
போ, அதெல்லாம் யோசிக்கவே யோசிக்காத, போ வேலையை பாரு, போ. நாளை லேட்டாக வராத.
சார். நான் காலைல வந்தேன்னா 8 மணி நேரம் வேலை செய்கிறேன் சார்.
ஆ
பல நாள் ஷிஃப்ட்டு முடிஞ்சு வேலை செஞ்சுட்டு போயிருக்கிறேன், சரிங்களா? ஆனால் வந்து ஒரு நாள் கருணை காட்டாமல் அந்த லாஸ் ஆஃப் பே போடாமல் இருந்தீங்கன்னா காமிச்சிருக்கீங்களா ஈவ இருக்கலாம். ஆனால் பாருங்கள், அந்த டெல்லியில் எம்பிங்களுக்கு கரெக்டாக 1 இயர் ஆனோடனே அப்ரைசல் 1 லட்சத்துலேருந்து 1,24,000 ரூபா. அது மட்டும் இல்லை, தினக்கூலியே 2,500 ரூபா ஏற்றிருக்காங்களாம். அதுவும் இல்லாமல் ரிட்டையர் ஆன அந்த எம்பிங்களுக்குலாம் வந்து 24 30 என்னமோ போட்டு வச்சுருக்காங்க. அது மட்டுமா, அவங்களுக்கு எவ்வளோ சலுகை இருக்குது தெரியுமா? ஃப்ளைட்டில் போயிட்டு வரலாம், ஏசி கோச்லேயே போயிட்டு வரலாம், காருக்கு அலவன்ஸு, செல்ஃபோனுக்கு அலவன்ஸு, என்னென்னமோ இருக்குது. ஆனால் இதில் பாதி பேர் எம்பிக்கு அந்த இதுக்கு போகிறதே இல்லை, எல்லாத்துலேயும் ஆப்சென்ட் ஆனவங்களாம் இருக்கிறாங்க. அப்படியே போனாலும் ஜாலியாக போயிட்டு பாதியிலே எந்திரிச்சு வந்துடுறாங்க. பாதி பேர் உள்ளே போய் சாப்பிட்றாங்க, பாதி பேர் உள்ளே போய் கேம் விளாட்றாங்க. ஆனால் சம்பளம் மட்டும் கரெக்டாக ஏறுது கிரெடிட்ல. எங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி கொடுக்குறீங்களா?
நாங்க தானே உங்களை அனுப்புனாங்க, எங்களுக்கு கொடுக்குறீங்களா என்ன நீங்க சார்? இதெல்லாம் ஒரு நாள் பார்த்து விட வேண்டியதானே.
இப்போ நான் சிஸ்டத்தை மாத்தணும்னு நினைக்கிறேன். நீ இப்படி வேலை பாக்குறியா கிளம்புறியா?
சாரி.
இல்ல கிளம்புனா நீ வேற ஆஃபீஸ் பாத்துக்க.
இல்ல இல்ல சார், இல்ல சார், இங்க போய்.
போ உள்ள போ. பேசின பேச்சுக்கு உனக்கு எதுவும் கிடையாது, கிளம்பு.